வணக்கம் நண்பர்களே, மதுரை மண்ணின் மைந்தன் உசிலை நா ஆகாஷ் உங்களிடமிருந்து. இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் என்னன்னா, அதாவது ஒரு சின்ன பதிவு. வரலாறு படைப்பவனுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா செயல்களையும் வெற்றி பெறுவனுக்கும் என்ன வேறுபாடு? அதாவது தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொள்கிற ஒருவன் தன்னுடைய செயல்களிலோ துறைகளிலோ யாருமே இதுவரை வெற்றி பெற்றதில்லை. அதனால் அவன் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணம் கொள்கிறான். நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி வரலாறு படைக்க வேண்டும் என்று நினைப்பவன் ஒருவன் தன்னுடைய செயல்களிலும் தன்னுடைய துறைகளிலும் நிறைய பேர் நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால் அவன் வரலாறு படைக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்கிறான். இவ்வளவுதான் நண்பர்களே இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம். அதாவது வாழ்க்கையில வெற்றி பெறுபவனுக்கும் வரலாறு படைப்பவனுக்கும் ஒரு நல்ல உதாரணம். அதாவது வெற்றி பெறும் ஒரு மனிதனின் செய்தி நாளிதழில் ஒரு ஓரமாக இருக்கும். அதேபோல் வரலாறு படைத்த ஒருவனின் செய்தி அந்த நாளிதழில் அனைத்து பக்கங்களிலும் இருக்கும். இதுதான் வரலாறு படைப்பவனின் ஒரு சிறப்பு உண்மை.